இல்லை டவர் மாதிரி இருக்குது சூப்பராக. மே ப்ளீஸ். ஐ இந்த அமெரிக்கா டவர் மாதிரி இருக்குது, ஈபிள் டவர் மாதிரி சூப்பராக இருக்குது. வாவ், <laughs> லைட்டு போடுறாங்க. நல்லா பிக்சர் சரிமாக இருக்குது. Isn't it our car? அருமையான பிக்சர்ஸ் இந்த படம். இந்த பக்கம் தான் ஆன் ஆன் பண்ணுறாங்க. சண்டே தான் கலாக்கட்டுமா? சண்டே தான் கலாக்கட்டுமா? ஆ ஆ சண்டே
நாளைக்கு இன்றைக்கி ரெஸ்ட் இருக்காது. சாட்டர்டே சண்டே ரெகுலராக இருக்கும். இன்றைக்கி பிள்ளையார் சர்ச் இல்லை,
அதான் வரல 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 அதான் நாளைக்கு ஒரு ஃபோன் வந்துடும்.
நாளைக்கு ரெஸ்ட்.
சண்டே ஃபுல்லாக கலாக்கட்டு வரேன். ஆ ஹலோ, இங்கே வந்தால் பாருங்கள், சூப்பராக இருக்குது. சண்டே வந்து வாங்க பாருங்கள், சூப்பராக இருக்கும். எல்லாம் வேலை செய்கிறாங்க. குதிரை ஒட்டகம் அருமையாக இருக்குது. ம் பசங்க ட்ரெயின் வர்றாங்க, பசங்க ட்ரெயின் வருது. ஒரு ஆலமரத்தில் ஒரு ஆலமரத்தில் உள்ள ட்ரெயின் சூப்பர். நல்லா பசங்க அருமையாக இருக்குதான். எல்லாம் பாபி பண்ணுறாங்க, சிக்கன் பாபி எல்லாம் வாட்டமாக ஓடுது. ஆ சிக்கன் தந்தூரி வேலை இருக்குது. அப்படி ஷவர்மா எல்லாம் அருமையாக பண்ணிருக்காங்க. எல்லாம் கலர் கலராக இருக்குது. ஆ ஷவர்மா கொதிக்குது. சூப்பர். இங்கே வாங்க, எல்லாம் அருமையாக இருக்குது இடம், சூப்பராக இருக்குது. அதில் பார்ப்போம் பா. நல்லா லொக்கேஷன் அருமையாக இருக்குது. வச்சு நல்லா பூஜை பண்ண போகிறாங்க. மெட்ராஸ் காஃபி
நான் அந்த கிளாஸ்லாம் எங்கண்ணா வைப்பாங்க?
டவுன் தான் போவாங்க.
எனக்கு மாசா இருக்கீங்க, அதெல்லாம் உங்கள்கிட்ட கேட்டேன். நீங்கள் இவ்வளோ கெத்தாக இருந்துட்டு நீங்கள்.
டவுன் தான் போவாங்க. ஆ டவுனுக்கு இருக்குது. அதான். ம் ம் போட் பீச் எல்லாம் கும்பலாக இருக்குது இங்கே. பீச் ஆறு மணி மேலே, ஆறு மணி கும்பலா? ஆறு மணி மேலே கும்பலா? ஆ ஆறு மணி பெருமா? ஓ அங்கே பசங்க வர்றது வண்டி வர்றது, குழந்தைக்கு கார் பண்ணுறது வர்றது. அது ஆட்டோமேட்டிக் கார், பேட்டரி கார் போகுது.
ரிமூவ் பண்ணுறாங்க. இது ஸ்விம்மிங் பூல். இது பசங்க சின்ன குழந்தைங்களுக்கு ஸ்விம்மிங் பூல். கை போட்டிங் மாதிரி சுற்ற வர்றாங்க பசங்க. கை போட்டிங் மாதிரி வர்றாங்க. இது பசங்க சறுக்கு மரம். ஓ ஆவ், இந்த ஒரு ஒட்டகம்லாம் இருக்குது. கேமல் நல்லா அழகாக பண்ணிக்கிறாங்க. ஒரு ஒட்டகம் இது, சூப்பர் ஒட்டகம். ஓ, அந்த காலத்து ஒட்டகம் இல்லை, பாலைவன ஒட்டகம் இருக்குது. சின்ன குட்டி போகுது. டவர் இருக்குது, வேலை நடக்குது. இங்கே பாருங்கள், ஒரு போட் ஹவுஸ் அதிகமாக இருக்குது. அருமையாக எல்லாம் எல்லாம் போட்டெலாம் போகிறாங்க. அது வந்து கடலை ஆழப்படுத்தும் இயந்திரங்கள் இப்போ பண்ணிக்கிறாங்க. இப்போ இந்த பக்கம் ஒரு தண்ணி க்ளீன் பண்ணி ஒரு பைப் பைப் போகுது. அங்கே பாருங்கள், அந்த சைடு தான் அந்த அந்த பீச்செலாம் இருக்குது. வார பீச், அந்த மெரினா பீச்சு. அது பாருங்கள், அவ்வளோ பாருங்கள், சூப்பராக லொக்கேஷன் பாருங்கள், அட்டை சூப்பராக. இதுதான் வியூ மாதிரி அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். நல்லா கடலில் குளிக்கிறாங்க. அது போட்டால் சூப்பர்.
நல்லா அதிகமாக போட்டு வந்து நேக்குது. இந்த பக்கம் வந்து இந்த பக்கம் போய் அந்த தண்ணி போய் கலக்குது. அந்த கடலில் போய் தண்ணி இந்த ட்ரைனேஜ், பாண்டிச்சேரி ட்ரைனேஜ் வந்து க்ளீன் பண்ணி தண்ணி அந்த போய் கலக்கிற கலக்குறாங்க க்ளீன் பண்ணி. அது ஒரு ஹார்பர். அந்த பக்கம் கடல் வந்து சொல்லுவாங்க முதத்தரம் சொல்லுவாங்க. முதத்தரம் தண்ணியை வந்து ஆற்றுலேருந்து ஆற்றுலேருந்து வருது தண்ணி தான். ஆற்று வழி ஆற்று வழியாக வந்து வந்து வருது வழி இடம் முதத்தரம் அவங்க பேர். பாருங்கள். ம் இதுக்கு இதுதான் கடல், இது ஆறு. ஆற்றுல வந்து கடல் கலக்குது. முதத்தரம் சொல்லுவாங்க தான். இந்த சுண்ணாம்பாறு எல்லாம் வரும். ஏன்னா ஆறு கடலை கறக்குது. ஆ அதானே ஆடு.
ஆமா, இதான் அதான்.
ஆ முதத்தரம் சொல்லுவாங்க தானே, முதத்தரம். ஆ தண்ணி கலக்குது. Very good, super.
வா, காட்டுங்க காட்டுங்க, எல்லாம் பாருங்க.
ஆ போட்டிங்க போகிறாங்க.
போட்டிங்லாம் போவாங்க.
போட்டிங் போகிறாங்க இப்போ சூப்பராக. அது வந்து இப்போ போட்டிங்க. இதுதான் அந்த முதத்தரம். இந்த எங்கள் ஆற்று ஆற்றுலேருந்து கடலில் கலக்கிறது, ஆற்றுல கலக்கிறது பாருங்க. இல்லை போட்டிங் அதிகமாக போயிட்டு இருக்கிறாங்க பாருங்க சூப்பராக. அங்கே ஒரு இதில் போய் ஸ்பீடாக போய் பாரு. ம் வர பீச் போகுது. இதான் பாண்டிச்சேரி இப்போ லொக்கேஷன் சூப்பர். அருமையாக போகிறாங்க பாரு. அடுத்த வாரம் போட்டிங் போவோம் பாருங்களா. நம்ம இந்தியா சுதந்திரம் கொடி பறக்குது. போட்டு நிறைய போட்டு வந்தால் பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அது ஒரு போட்டு இருக்குதுங்க. நல்லா கொடி ஒரு பொடி போட்டு இருக்குது. ஒரு இது ஆர்ட் அண்டு கிராஃப்ட் போட்டு நல்லா சூப்பராக போட்டு நல்லா கொண்டு வராங்க. அந்த பக்கம் ஒரு இது இருக்குது, கடலில் கரை இருக்குது. நல்லா பாண்டிக்கு வந்தால் வாங்க, அந்த ஆரோ பீச்சுக்கு வாங்க. சூப்பராக. இதுதான் கடலில் கரகத்தா, ஆறு வந்து கடலில் கரகத்து. சூப்பராக. நீங்கள் எங்கே போகிறீங்க வந்து பாருங்கள். சூப்பராக காற்று அதிகமாக காற்று அடிக்குது. அதில் சூப்பராக இருக்குல்ல. வாங்க அடுத்த இடம் போவோம். பாய். பசங்களாம் நல்லா காற்று வாங்கிக்கிறாங்க. சூப்பர்.
ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா Marina beach, Pondicherry.
Sir sir
ஆ
channel
Pondicherry Marina beach இங்கே வந்துக்கிறோம். இங்கே வந்து வேறு மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கடல் கடல்.
ஆ எங்களை பேட்டி என்ன
ஆ இது பாருங்க, கொஞ்சம் ஜாலியாக உட்காந்துக்கிறாங்க. என்ன ஊருப்பா?
நம்ம திருவண்ணாமலையிலேருந்து வந்திருக்கோம்.
திருவண்ணாமலையா? ஆ very good. இப்போ நல்லா இருக்குதாங்க?
ஆ இங்கே பாண்டிச்சேரி வந்து இங்கே இருக்கிற பீச் எல்லாம் பார்த்துட்டு இங்கே இருக்கிற மக்களோட வந்து எல்லாரையும் பார்த்து ரசிக்கலாம்னு வந்தோம்.
ஆ ஆ
ரொம்ப அழகாக இருக்குது. மெரினா பீச் பாண்டிச்சேரியில் ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஆ வெரி குட். இப்போ திருவண்ணாமலை எங்கே?
நான் வந்து ஆமாம்
அந்த திருவண்ணாமலை அந்த கோயில் அண்டியவா?
ஆமாம் திருவண்ணாமலை திருவண்ணாமலையாருடைய ஆசீர்வாதத்தில் பாண்டிச்சேரி வந்து பார்க்க.
கோயில். ஆ Very good, super. உங்கள் ஃப்ரெண்டா? ஆ very good. ஆ எப்படி? ஹாய். ஆ ஆ சொல்லுங்கள், உங்கள் பேர் என்ன?
Hi boss, ನಾವು ಕನ್ನಡ ಕನ್ನಡದವರು ಇನ್ ಬ್ಯಾಂಗ್ಳೂರ್ ಇನ್ ಕರ್ನಾಟಕ.
ஆ என்ன ஊர்? ஆ ஆ ஓகே
Pondicherry super ಆಗಿದೆ.
ஓகே ஓகே.
ಒಂದ್ಸತಿ ಬನ್ನಿ, ವಿಸಿಟ್ ಮಾಡಿ.
ஆ
ಇವ್ರ ಚಾನಲ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿ, like ಮಾಡಿ, ಶೇರ್ ಮಾಡಿ.
okay okay, thank you.
ದಯವಿಟ್ಟು please welcome in Pondicherry.
Ah okay,
Our language our proud.
thank you. What's name?
My name is Venkat Krishna. I'm studying in fourth standard. Come and enjoy for in the Pondicherry for near the
அதான் மெரினா பீச் எப்படி இருக்கு? Super.
Pondi Marina Beach and go to the Joy World and enjoy your uh,
The
Self
the,
the sea is colour super.
see colour soup colour person colour.
Ah ah சூப்பரா? ஜல ஜல கடல் சூப்பரா? சீயா? ஆ சூப்பரா? ஆ ஜல
Thank you.
thank you.
With study
Like ಮಾಡಿ, Subscribe ಮಾಡಿ,
Thank you.
ah
Li- Like and share and subscribe.
share ಮಾಡಿ.
with study
ಎಷ್ಟನೇ class
study first standard.
Fourth.
Boss?
Ah okay, thank you.
ಕರ್ನಾಟಕದವನು, Kannadiga. Thank you.
Thank you, bye.
Kannada ಎಲ್ಲಿದ್ರು ಕೂಡ ಬೆಸ್ಟೇ.
Ah thank you, bye.
ಅವ್ರವ್ರಿಗೆ ಅವ್ರವ್ರ ಲ್ಯಾಂಗ್ವೇಜ್ ಬೆಸ್ಟ್.
Ah okay. இங்கே பாருங்கள், பசங்க ஜாலியாக இருக்கிறாங்க.
ಏ ನಾವು
ಮತ್ತೆ வாழ்க வளமுடன் ಅಂದ್ರೆ ನಮ್ಗೆ ನಮ್ಮ ಲ್ಯಾಂಗ್ವೇಜ್ ರೀ.
பசங்க நல்லா கியூ எடுக்கிறாங்க, சூப்பராக இருக்குது. பாய்.
ನೋಡ, ಅವ್ರು வாழ்க வளமுடன் ಅಂತಂದ್ರು. I know I know Tamil boss.
ಕರ್ನಾಟಕದಿಂದ ರಜನಿಕಾಂತ್ ಇಲ್ಲಿ ಬಂದು ಎಷ್ಟೊಂದು ಫೇಮಸ್ ಆಗಿ ನಾವು ಇಟ್ಕೊಂಡಿದೀವಿ.
ಮತ್ತೆ ನೀವು
ಆ ನಾವು ಮಾತಾಡ್ತೀವಿ ನಿಮ್ ಭಾಷೆನ, ನಿಮ್ಗೆ ಯಾಕೆ?
ಏ ನಾವು ಮಾತಾಡ್ತೀವಿ ತಮಿಳ್ ಭಾಷೆ.
ಆ
ஆ
ಮಾತಾಡ್ತೀವ್ರಿ ಸರ್, ನಾವು ಕೂಡ ತಮಿಳ್ ಮಾತಾಡ್ತೀವಿ ನೋಡ್ರಿ.
ಹಾ, ತಮಿಳ್ ಭಾಷೆ ಎಲ್ ಒಂದು ಒಂದು ಹೇಳ್ತೀನಿ ಕೇಳಿ, ತಮಿಳ್ ಭಾಷೆ ವರ್ಲ್ಡ್ ಲ್ಯಾಂಗ್ವೇಜ್, ಎಲ್ಲರೂ ಮಾತಾಡ್ತಾರೆ.
ಪಕ್ಕ ಕೇಳಿ. ಹೌದ್ರು, ನಮ್ ಕರ್ನಾಟಕ ಭಾಷೆ ಯಾರು ಮಾತಾಡಲ್ಲ.
ಹಾ, ನಾವು ಕನ್ನಡದನ್ನ ಎಷ್ಟೊಂದು ಪ್ರೀತಿ ಇದೀವಿ.
ನಮ್ಗೆ ನೋಡಿ, ನಾ ಇಲ್ಲಿ ಬಂದಿದ್ದೀನಿ, ಇಲ್ಲಿ ಬ ಪಾಂಡಿಚೇರಿಲಿ ಇವತ್ತು ಬೆಳಿಗ್ಗೆ ಬಂದು ಇಳಿದಿದ್ದೀನಿ, ಯಾರು ಒಬ್ರು ಕನ್ನಡ ಮಾತಾಡ ಬಾಸ್ ಅದು ಯಾರು ಮಾತಾಡಿಲ್ಲ.
ಹಾ,
ನಮಗ್ ಖುಷಿ ಏನಂತಂದ್ರೆ ನೋಡಿ, ಇವ್ರು ಕನ್ನಡ ಮಾತಾಡಿದ್ರು, ಇವಾಗ ಹಿಂಗ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಹಿಂಗ್ ಬಂದ್ರು ಇವ್ರು. ಸೊ ನಮ್ಮ ನಮ್ಮವ್ರೇ ರೀ ಅವರು ಕೂಡ,
ರೈಟ್ ರೈಟ್.
ಆದ್ರೆ ಇನ್ನೊಂದು ಹೇಳ್ತೀನಿ ಕೇಳಿ, ನಾವು ನಿಮ್ಮ ಭಾಷೆನ ಪ್ರೀತಿ ಮಾಡ್ತಾ ಇದೀವಿ.
ಹಾಂ ಹ್ಞೂ
ನಾವು ಕೂಡ ಅಷ್ಟೇನೆ.
ಅದೇ ತರನೇ ಎಲ್ಲಾ ಭಾಷೆನೂ ನಾವು ಪ್ರೀತಿ ಮಾಡ್ಬೇಕು.
ಎಲ್ಲ ರಾಜ ರಾಜನೇ ಎಲ್ಲ ಸ್ಟೈಲ್ ಅದು.
ಅದನ್ನೇ ನಾವು ಏನ್ ಹೇಳ್ದೆ, வாழ்க ತಮಿಳ್ ಮತ್ತೆ ಬಾಳಲ್ಲಿ ಕನ್ನಡ, ಅದ್ರಲ್ಲಿ ಏನಿದೆ?
வாழ்க வளமுடன் ಅಂತಂದ್ರೆ
ಆ?
ನೋಡಿ, ಅವ್ರಿಗೆ ಅವ್ರ ತಮಿಳ್ ಅಂದ್ರೆ ನಮ್ಗೆ ನಮ್ ಕನ್ನಡ ಅಷ್ಟೇ ಅಲ್ವಾ?
Okay, very good,
ಎಲ್ಲಾನು ಒಂದೇ ಭಾಷೆ ಅಂತ ಹೇಳ್ತಾ ಇದೀನಿ ಅಷ್ಟೇ.
ಅದೇ, but we are also Indians ಅಂತಾನೆ ಹೇಳ್ಬೇಕು.
very good. Okay, thank you Tamil Nadu.
ಅವ್ರವ್ರ ಭಾಷೆ ಅವ್ರವ್ರ ದೊಡ್ಡದಂತಂದ್ರೆ ನಾವೆಲ್ಲರೂ ಇಂಡಿಯಾದವ್ರೆ.
ಹಾಂ, okay, thank you, thank you, all the bye.
ಬ್ಯಾಂಗ್ಳೂರಲ್ಲಿ ಎಲ್ಲಿ
ಬಾಳೋಣ, ಬೆಳೆಸೋಣ, ಬಂದವ್ರಿಗೆ welcome ಮಾಡೋಣ.
ಹಾಂ ಹಾಂ ಓಕೆ
ಅವ್ರ ಭಾಷೆ ಇವ್ರ ಭಾಷೆ ಮುಖ್ಯ ಅಲ್ಲ, ನಾವೆಲ್ಲ ಇಂಡಿಯನ್ಸ್ ಅಷ್ಟೇ
ಓಕೆ,
ನಾವು ಯಾರ ಭಾಷೆ ಅಂತೂ ಮಾತಾಡ್ತಾ ಇಲ್ಲ, ನೀವೇ ನೀವೇ ಹೇಳಿರೋದು.
ಅಲ್ಲ. ನೀವು ಹಿಂಗಂದ್ರಲ್ಲ ಸೂಪರ್ ಸ್ಟಾರ್ ಅಂತಂದ್ರೆ ಗೊತ್ತಾ, ಈ ಸೂಪರ್ ಸ್ಟಾರ್ ಅಂತ
ನಮ್ದು ರಾಜ್ಕುಮಾರ್, ಶಿವಕುಮಾರ್, ಶಿವರಾಜ್ ಕುಮಾರ್ ಅವರು, ಪುನೀತ್ ರಾಜ್ಕುಮಾರ್ ಅಂದ್ರೆ ತುಂಬಾ ಇಷ್ಟ.
ನೋಡ್ರಿ.
ಆ ತರ ಇನ್ನ
ಮತ್ತೆ ನಮ್ಗೆ ನೋಡಿ, ನಾನು ಆ ಇವರು ಹೇಳಿದ್ರು, ಯೂಟ್ಯೂಬಲ್ಲಿ ಹೇಳ್ತಾ ಇದ್ದೀನಿ, ಓಪನ್ ಲೈವ್ ತರ ಹೋಗ್ಬೋದು
ಬಾರಿ ಸೂಪರ್.
ಅದೇ
mostly. Okay, live okay, don't worry. ಇಲ್ಲಿ ಹೋಗ್ತಾ ಇದೆ ಪುನೀತ್ ರಾಜ್ಕುಮಾರ್, ಶಿವರಾಜ್ ಕುಮಾರ್ ಅಂತ ಹೇಳಿದ್ರು. ಬಟ್ ನನ್ನ ಮಗ ಬಂದು ರಿಯಲ್ ಆಗಿ ಹೇಳ್ಬೇಕಂದ್ರೆ ಅವನನ್ನೇ ಕೇಳಿ ಯಾವ ಫ್ಯಾನ್ ಅಂತ ಕೇಳ್ತಾನೆ.
ಸರಿ, ಕ್ಯಾಪ್ಟನ್ ವಿಜಯಕಾಂತ್ ಗೊತ್ತಾ ನಿಮ್ಗೆ?
ಅಲ್ಲ ಬಾಬಾ,
ಅಲ್ಲ, ಅಲ್ಲಿ ಹೇಳಿ.
ನಾನು ಹೇಳ್ತೀನಿ
ಹಾ, ಅವ್ರ ಬಗ್ಗೆ ಅಲ್ಲಿ ಹೇಳಿ.
ಹ್ಞೂ
ಹೇಳ ವಿಜಯಕಾಂತ್ ಡೈಲಾಗ್ ಅಲ್ಲಿ ಹೇಳ, என்ன நான் வந்துட்டு இந்த மண்ணில் இருக்கேன்னாக்கா அந்த மண்ணுக்கு நான் வரப்பில்லை.
ಹಾ, ಅಲ್ಲಿ ಹೇಳಿ. ಹಾ,
ಅದು
ಭಾಷೆ ತರ ಬಾ, ಏನ್ ಬಾ ನಮ್ಗೆ ಹೆಂಗ್ ಬರಲ್ಲ ಹೇಳಿ
ಅದು
ಯಾಕಂದ್ರೆ ವಿಜಯಕಾಂತ್ ಅವರು ಎಷ್ಟೊಂದು ಒಳ್ಳೇದ್ ಮಾಡಿದ್ರು, ಪುನೀತ್ ರಾಜ್ಕುಮಾರ್ ತರಾನೇ ಅದೇ ತರಾನೇ ಅದನ್ನ ನಾವು ಹೇಳ್ಬೇಕು ಅನ್ನೋದು.
ಮಾಡಿದಾರೆ. ಆ ಇಲ್ಲ, ಆ ಅಂದ್ರೆ ಪುನೀತ್ ರಾಜ್ಕುಮಾರ್ ಹೆಸರು ಬಂದಿದೆ, ಇವ್ರ ಹೆಸರು ಬಂದಿಲ್ಲ.
ಇಲ್ಲ, ಬಂದಿಲ್ಲ ಅಂತಲ್ಲ, ಇವರು ರೀಚ್ ಆಗಿದ್ದಾರೆ.
ಇಲ್ಲ, ಸ್ಟೇಟ್ ಅಲ್ಲಿ ಬಂದಿಲ್ಲ ಇವ್ರದ್ದು. ನಮ್ಮ ಇಂಡಿಯಾದಲ್ಲಿ ಎಲ್ಲ ಕಡೆ ಬಂತು, ನಮ್ಮ ವಿಜಯಕಾಂತ್ ಅವ್ರದ್ದು ಬರ್ಲಿಲ್ಲ. ತಮಿಳ್ನಾಡಲ್ಲಿ ಮಾತ್ರ ಇಲ್ಲ
ಆದ್ರೆ ನೀ ನಿಮ್ಗೆ ಗೊತ್ತಿಲ್ಲ ಅಂತ, ಅವ್ರದ್ದು world full famous captain Vijayakanth. ಕರ್ನಾಟಕದಲ್ಲಿ ಏನು ಇರ್ತಾರೋ ಗೊತ್ತಿಲ್ಲ, ವರ್ಲ್ಡ್ ಫುಲ್ ಫೇಮಸ್.
ಇಲ್ಲ ಇಲ್ಲ ಅವ್ರವ್ರು. ಯಾಕಂದ್ರೆ ಇನ್ನೊಂದೇನಂದ್ರೆ ಮೇನ್ ವಿಷಯ ಏನು ಗೊತ್ತಾ ಇಲ್ಲಿ, ಇವಾಗ ಪುನೀತ್ ರಾಜ್ಕುಮಾರ್
ரைட்டு. அதான் அது மாதிரி தான் அந்த அந்த பக்கம் இருக்கிறது அந்த ஹார்பர் கப்பல்லாம் வந்து இப்போ புதுசாக கட்டிக்கிறாங்க ஹார்பர்.
ಅವ್ರು ಮಾಡಿದ್ದು ಅವ್ರು ತೀರ್ಕೊಂಡ ಮೇಲೆ ಬಂತು ವಿಷಯ.
பாய்.
ವಿಜಯಕಾಂತ್ ಅವರು ಇದ್ದಾಗೆ ಬಂದಿತ್ತು, ಅವ್ರು ತೀರ್ಕೊಂಡ ಮೇಲೆ ಸ್ವಲ್ಪ ಬಂತು, ಅವ್ರ ತರ ವಿಷಯ ಬಂದಿಲ್ಲ, ಪರವಾಗಿಲ್ಲ.
ಹಾ, என்னாச்சு
இது ஆறு பீச்.
ಯಾವ ಏರಿಯಾಯಿಂದ ಬಂದಿದ್ರ?
ನೀವು ನಮ್ ನಿಮ್ಗೆ ಅಂದ್ರೆ ಗೊತ್ತಾ, ನಮ್ಗೆ ಕಷ್ಟ ನಾವು ಕನ್ನಡಿಗರೆಲ್ಲ. ಬಾಸ್ ಒಂದ್ ನಿಮಿಷ ಬಾ ಬಾಸ್, ಇಲ್ಲಿ ಮುಂದೆ ಬಾ ಬಾಸ್, ಒಂದ್ ನಿಮಿಷ ಬಾ. ನಮ್ಮ ನಮ್ಮ ಗುರುಗಳು ಡೈಲಾಗ್ ಹೊಡಿತೀನಿ.
ಎಲ್ಲ தெரியும், எல்லாம் தெரியும்.
ಹಾ,
ಹಾ, ನಾವು ನಾವು ಕನ್ನಡಿಗರಲ್ಲವೋ ವಿಶಾಲ ಹೃದಯದವರು. ಕನ್ನಡ ಚಿತ್ರಗಳಿಂದ ಬೇರೆ ಭಾಷೆ ಚಿತ್ರಗಳಿಂದ ಜಾಸ್ತಿ ನೋಡ್ತೇವೆ, ಕನ್ನಡ ಚಿತ್ರಗಳಿಂದ ಬೇರೆ ಭಾಷೆ ಚಿತ್ರಗಳನ್ನ ಜಾಸ್ತಿ ನೋಡ್ತೇವೆ. ಕನ್ನಡ ಕನ್ನಡ ಆ ಎಲ್ಲಾನು ಕನ್ನಡ ಕನ್ನಡ ಚಿತ್ರಗಳಿಂದ ಏನಡಾನು ಬರ್ತಾನೆ, ಎಕ್ಕಡಾನು ಬರ್ತಾನೆ, ಎಕ್ಕಡ ಏ ಮಹೇಂದ್ರ ಅಂತನೂ ಬರ್ತಾನೆ. ಎಲ್ಲಾರು ನಮಗ್ ಬೇಕು.
ಯಾವ ಭಾಷೆ ನೀವು? ಉತ್ತರ ಕರ್ನಾಟಕನಾ?
ಇಲ್ಲ ಬಾ, ನಮ್ ಬಾಸ್ ಡೈಲಾಗ್ ಬರ್ತಿದ್ರು ಬಾಸ್. ಇದು ಬಂದು ಉಪೇಂದ್ರ ಡೈಲಾಗ್
<laughs>
ಬಾಸ್. ನಿಮ್ ನಿಮ್ ಚಾನಲ್ ಹೆಸರು ಹೇಳಿ, ನಾನೊಂದ್ ದಿವಸ ನೋಡ್ತೀನಿ.